நீ மட்டும் பிஸியா இருக்கேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? நாங்கெல்லாம் வெட்டியா இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்கியா? இங்க பாரு தம்பி.
வாத்த, நான் ஒன்றும் குழந்தை இல்லை.
What the என்னாச்சு?
நான் இப்பதான் உங்களை அங்க பாத்துட்டு வரேன். ஆனா சைஸ் தான் கொஞ்சம் சின்னது. அது வந்து உங்க பேரு உங்களை மாதிரியே, ஆனா சைஸ் மட்டும் சின்னது. ஒருவேளை நீங்க சின்னதா இருந்தா நீங்களும் அதே மாதிரி தான் இருந்திருப்பீங்க.
என்ன பேசிட்டு இருக்க நீ?
Ashwin, நான் இப்பதான் அந்த டெய்லர் கடையில ஒரு சின்ன பையனை பார்த்துட்டு வரேன். அவன் உங்களை மாதிரியே இருக்கான். அவனுக்கு உங்க பேர் தாங்க Ashwin. அதனால தான் இந்த Dress மாறிடுச்சு. அவன் என்ன என்ன சொன்னா தெரியுமா? பழைய ஃபேஷனா டம்மா துண்டா இருந்துகிட்டு அவன் என்கிட்டயே.
ஆக்சுவலி இது ஓல்டு ஃபேஷன் தான். ஓ இல்ல, இது நல்லா தான் இருக்கு. It's really nice. போலாமா?
ஹேய், என்ன இதெல்லாம் ப்ரோ? என்ன சும்மா பயங்கரமா இருக்கீங்க. உங்களோட நியூ சூட் ரொம்ப அமேசிங்கா ஃபண்டாஸ்டிக்கா இருக்கு. பட் அதெல்லாம் இருக்கட்டும், காய்கறி கடைக்கு போகிறதுக்கு, அதாவது லோக்கல் பஜாருக்கு போகிறதுக்கு ஏன் இவ்வளோ காஸ்ட்லி சூட்டை போட்டிருக்கீங்க? வாய்?
எக்ஸ்கியூஸ் மீ, நான் ஆஃபீஸ் போயிட்டு இருக்கேன். நீயும் Shruti யும் தான் காய் வாங்க போறீங்க.
ஓ ஓகே, சாரியா.
இங்க பாருங்க கிரிஷ், எனக்கு கடைக்கு போய் எல்லா காய்கறியையும் பேரம் பேசி வாங்கணும்னு நினைச்சாலே ரொம்ப ஆசையா இருக்கு. சீக்கிரம் வாங்க, நாம அங்க போய் செய்யறதுக்குள்ள எல்லா காய்கறியும் தீந்து போயிட போகுது.
மீண்டும் ஒரு கடத்தல் சம்பவத்தின் பிறகு காவல்துறையின் கண்காணிப்பு இன்னும் அதிகரித்தது. சென்ற வாரத்திலேயே 3 குழந்தைகள் கடத்தப்பட்டதாக தகவல் கிடைத்தது. ஆகையால் உங்கள் குழந்தைகளை கவனித்துக் கொள்ளுங்கள். கடத்தல் செய்யும் இந்த மோசமான கும்பலிடமிருந்து கவனமாக இருங்கள்.
களி முத்திருச்சு. ஒண்ணு கொலை, இல்லைன்னா அப்பாவி ஜனங்களை கடத்துறது, திருட்டு, கொலை, கொள்ளை. இந்த நாட்டுல அராஜகம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஆனா என்ன பண்றது, போலீஸ் ரொம்ப கம்மியாயிட்டாங்களே. அவங்க மட்டும் என்ன செய்வாங்க?
எக்ஸாக்ட்லி அத்தம்மா, நீங்க சினிமாவுல பார்த்ததுல போலீஸ் எப்பவுமே கடைசியா தான் வருவாங்க. திருடிட்டு போனதுக்கு அப்புறம். இவங்க இப்படி இருந்தா கிரைம் அதிகமாகாம வேற என்ன ஆகும்?
இல்ல அத்த, இல்ல பாட்டி, அப்படியெல்லாம் எதுவுமே இல்ல. நம்ம போலீஸ் ஆபத்தான சம்பவங்கள் எதுவும் நடக்காம தடுத்திருக்காங்க. ஆனா அத பத்தி எல்லாம் நமக்கு தெரியறது இல்ல. ஏன்னா சாதாரண மக்களுக்கு அதெல்லாம் தெரிய வேண்டாம்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்ல பாட்டி, எந்த நாட்டுல நல்லது மட்டும் நடக்குது சொல்லுங்க? நல்லது கெட்டது எல்லா இடத்துலயும் இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா நம்ம நாடு மத்த நாடை விட எவ்வளவோ பரவாயில்லன்னு சொல்லுவேன். எந்த நாட்டுல சுவாமி விவேகானந்தா, மகாத்மா காந்தி, வீரமான பகத்சிங் எல்லாம் பிறந்திருக்காங்க? நம்ம பகத்சிங் தைரியமா நின்னு ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடினாரு. நம்ம நாட்டோட சுதந்திரத்துக்காக தன்னோட உயிரை தியாகம் செஞ்சாரு. தூக்குல போடும்போது கூட சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருந்தாரு. அப்புறம் சுவாமி விவேகானந்தா அவர் என்ன சொல்லி கொடுத்தாரு? தர்மத்தை நாம மனசுல நினைச்சா மட்டும் பத்தாது, பல நல்ல விஷயங்களை செஞ்சு அதை கடைபிடிக்கணும்னு சொன்னாரு. நம்ம மகாத்மா காந்தியை யாருக்கு தான் தெரியாது? இந்த முழு உலகத்துக்கே அகிம்சைனா என்னன்னு சொல்லி கொடுத்தவரு. நம்ம நாட்டுக்காக என்னெல்லாம் செஞ்சிருக்காரு.
ஆனா Shruti, இப்ப இருக்கிற உலகத்துல எப்படி பெட்ராட்டிக்கா எவ்வளோ ஸ்வீட்டா அன்பான மக்கள் எங்க கிடைக்கிறாங்க Shruti?
ஏன் நான் இருக்கேனே, நான் விழிப்புணர்வு நிறைஞ்ச தேசபக்தி நிறைஞ்ச ஒரு குடிமகள்.
நானும் உங்களை மாதிரியே விழிப்புணர்வோட இருக்கணும்.
ரியலி?
கண்டிப்பா.
உன்ன மாதிரி ஆளுங்க விழிக்காம இருக்கிறதா நல்லது. நீ விழிச்சுக்கிட்டாலே பிரச்சனை ஆரம்பமாயிடும்.
Ashwin, எனக்கு என்னமோ நீங்க என்ன பயங்கரமா பாராட்டுற மாதிரி தெரியுது.
இல்ல இல்ல, நீ காய்கறி வாங்க போல?
ஆமா போகணும், நான் மறந்தே போயிட்டேன். இங்க பாருங்க கிரிஷ், சும்மா நின்னு இப்படி பேசிட்டே இருக்காதீங்க, சீக்கிரமா வாங்க.
தோணத்தனால் பேசுறேனா நானா? Shruti, நம்ம அங்க போக வேண்டாம் Shruti. வெளியே தான் டெரரிஸ்ட் இருக்காங்களாமே, ஒருவேளை அவங்க நம்மளை கிட்னாப் பண்ணலாம். ஸோ
நமக்கு எதுவும் ஆகாது, நான் தான் இருக்கேன்ல.
Shruti.
கேகே தம்பி, நீங்க கவலைப்பட வேண்டிய எந்த அவசியமும் இல்ல. உங்க கூட தான் அந்த தைரியசாலி வரல.
சரி வாங்க. என்னது, ஒரு கிலோக்கு எத்தனோண்டு வெண்டைக்காயா? 2-3 எடுத்து போடலாம்ல.
மேடம், இது 1 கிலோ விட அதிகமாகவே இருக்கும். என்ன பாருங்க.
இங்க பாருங்க, எங்களுக்கு 2-3 வெண்டைக்காய் எக்ஸ்ட்ரா போடுறதுனால உங்களுக்கு அப்படி என்ன ஆயிட போகுது? நான் என்ன உங்க வீட்டையவே எங்களுக்கு எழுதி கொடுன்னு கேக்குறேன்? போடுங்களேன்.
சரி சரி, இந்தாங்க மேடம்.
ரொம்ப thanks. பப்பாளி எப்படின்னு?
No no no, please காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
என்னாச்சு கிரிஷ்?
சாரிங்க, அது வந்து தெரியாம அடிச்சிட்டேன்.
No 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 no, please என்ன கிட்னாப் பண்ணிடாத ப்ளீஸ் ப்ளீஸ்.
என்னது கிட்னாப்பா?
நோ
நான் ஏன் உங்களை கிட்னாப் பண்ண போறேன்?
இங்க பாருங்க கிரிஷ், கொஞ்சம் அமைதியா இருங்க.
Shruti, நான் பார்த்தேன். He was staring at me. Big big eyes வச்சு பார்த்துட்டே இருந்தான். இது எப்படி? He's gonna kidnap me. I'll call the police.
ஐயோ, நான் உங்களை ஒன்றும் பார்க்கல, நான் என் மனைவியை தான் பார்த்துட்டு இருந்தேன்.
Hey hey
என்னங்க நீங்க ஏன் மன்னிப்பு கேட்கணும்? இங்க பாரு, உனக்கு அவ்வளவு பயமா இருந்தா நீ வீட்ல போய் உட்காரு. உனக்கு புரியுதா?
இங்க பாருங்க, இவர் சார்பா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், எங்களை மன்னிச்சிருங்க.
சரி சரி, வாங்க போலாம்.
ம்.
என்ன கிரிஷ் இது, ஏன் இப்படி பயப்படுறீங்க? உங்களை யாரும் கடத்த போறது கிடையாது. பாக்குறதுக்கு ரவுடி மாதிரி தெரிஞ்சாலும் அவங்க ரவுடியா இருக்க வேண்டிய அவசியம் எதுவும் இல்ல. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நம்ம ரெண்டு பேரும் போய் ஜில்லுன்னு ஜூஸ் குடிக்கலாம் வாங்க.
Shruti, Shruti, நான் அந்த பேக்கை போய் வண்டியில் வச்சுட்டு வரட்டா?
சரி.
ஓகே.
என்னோட மச்சின சிட்னில இருந்து வந்திருக்காரு, அதான் ரொம்ப பயப்படுறாரு. சாதாரணமா அப்படியே வந்து யாராவது கிட்னாப் பண்ணிட்டு போயிடுவாங்களா என்ன? முதல்ல கிட்னாப்பர் பிளான் போடுவான், அப்புறமா ஆளை தேடுவான், அதுக்கப்புறம் நம்புற மாதிரி பேசுவாங்க. நாம நம்புனதுக்கு அப்புறமா சந்தேகம் வராத மாதிரி மெதுவா வண்டிக்கிட்ட கூட்டிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் சான்ஸ் கிடைச்சோன்னு வண்டிக்குள்ள தள்ளிடுவாங்க. கிட்னாப்! கிட்னாப்! யாராவது காப்பாத்துங்க! Police! Police! அந்த ரெண்டு பேரும் குழந்தைய கடத்துறாங்க, யாராவது யாராவது போய் புடிங்க. இப்ப என்ன பண்றது? போலீஸ் எப்போ லேட்டா தான் வரும்னு அத்தை சொன்னாங்களே, ஒருவேளை உண்மையிலேயே அப்படி ஆயிடுச்சுன்னா? இல்ல Shruti, நீ பயப்படக்கூடாது. நீ ஒரு தைரியமான குடிமகள். யாரோ ஒருத்தங்க உன் முன்னாடி குழந்தைய கடத்திட்டு போறாங்க, அதை பார்த்துக்கிட்டு நீ சும்மா இருப்பியா? அந்த குழந்தைய விடுங்க, நீங்க கிட்னாப் பண்றதுக்கு நான் விட மாட்டேன்.
இங்க பாருமா, காலையிலே டென்ஷன் பண்ணாத. போ, போய் உன் வேலையை பாரு.
நான் என் வேலையை தான் பாக்குறேன். நான் ஒரு தைரியமான குடிமகள்.
மரியாதையா அங்கிருந்து போயிரு. இல்ல
இல்லைன்னா என்ன பண்ணுவேன்? உனக்கு தைரியம் இருந்தா குழந்தை மேல கை வச்சு காட்டு.
அட கடவுளே, இப்ப என்ன பண்றது? நான் பாட்டுக்கு தைரியமா டயலாக்லாம் பேசிட்டேன். ஆனா Shruti, நீ சல்மான் கான் படம் எவ்வளவு பாத்திருக்க. இது உன்னோட மான பிரச்சனை, ஏதாவது செஞ்சே ஆகணும்.
இங்க பாரு, அந்த குழந்தைய மரியாதை எங்கள்கிட்ட விட்டுரு. போ, பொழைச்சு போ. அவனை விடு, இல்ல ஒன்ன விட மாட்டோம்.
ஏய் ஏய் அடிக்காத. ஏய் ஏய் ஏய்
நீயா?
டிரைவ்
அடிக்காத.
என்ன
ஏய் சொன்னா கேளு, அடிக்காத.
டிரைவ்.
ஏய் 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 வந்து. ஏய்,
என்னோட சூட்டை அன்னைக்கு மாத்தி எடுத்துட்டு போனோம் தானே நீ?
இப்ப அத பத்தி டிஸ்கஸ் பண்ண நேரம் இல்ல.
என்ன?
டிரைவ்
Shruti, Shruti, இந்த Shruti யாரோட வண்டி எடுத்துட்டு போறாங்க? அவங்கெல்லாம் யாரு? ஃபோன் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
டிரைவ் பண்ணும்போது போன்ல பேசக்கூடாது.
சரி, நீயே போனை எடுத்து நம்ம எங்க இருக்கோம்னு எடுத்து சொல்லு.
Shruti, come on, pick up the phone.
என்னோட போன் எங்க?
அது விழுந்துடுச்சு.
என்ன, உனக்கு ஒரு போனை கூட ஒழுங்கா வச்சுக்க தெரியாதா? இப்ப நம்ம எங்க இருக்கோம் அவர்கிட்ட எப்படி சொல்றது?
Oh, Shruti ஃபோனை கூட எடுக்க மாட்டேங்கிறாங்க. அஸ்வினுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஹலோ,
ப்ரோ, எங்க இருக்கீங்க? Shruti வேற ஏதோ வண்டி எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க.
வாட்?
ஓ எஸ் எஸ், நானே என் கண்ணால பார்த்தேன், அவங்க வேற ஏதோ வண்டி எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க.
நீங்க அந்த பொண்ணோட வந்தீங்களா? தைரியமான பொண்ணுங்க. அந்த ரவுடிங்க கிட்ட இருந்து அந்த பையனை அவங்க தான் காப்பாத்துனாங்க.
ரொம்ப தைரியமான பொண்ணா, ரவுடிங்க கிட்டேருந்து குழந்தைய காப்பாத்திருக்காங்களாம்.
அவங்க அந்த வண்டியிலேயே அந்த பையனை கூட்டிட்டு போயிட்டாங்க.
அவங்க அந்த குழந்தைய வண்டியில ஏத்திக்கிட்டு போயிட்டாங்களாம்.
What?
What?
Shruthiya வண்டி ஓட்டினா?
Shruti வண்டி ஓட்டினாங்களா?
ஆமாமா.
ஆமா ஆமா, அவங்க வண்டி ஓட்டினதா நானே பார்த்தேனே. பட் நீங்க ஏன் இவ்வளோ நர்வஸா பயந்த மாதிரி இருக்கீங்க? Shruti கிட்ட லைசன்ஸ் இல்லையா?
இல்ல, லைசன்ஸ் இருக்கு, ஆனா I'm not sure அவளுக்கு வண்டி ஓட்ட தெரியுமான்னு தெரியாது எனக்கு.
Oh okay. What?
Ashwin, Ashwin,
உனக்கு ஒழுங்கா வண்டி கூட ஓட்ட தெரியாதா?
தெரியும் தெரியும். என்ன வண்டி ஓட்டி கொஞ்சம் நாள் ஆச்சு, அதான் இப்படி ஆகுது.
அப்படின்னா ஏன் வண்டி எடுத்த?
ஏன் நீ தானே அங்க என்கிட்ட சொன்ன டிரைவ்னு?
அதை என்கிட்ட முதல்லயே சொல்லிருக்கலாம்ல. வாட்டர்.
கேக்கி, நீ ஒரு வேலை பண்ணு, நீ வீட்டுக்கு போ. நான் மார்க்கெட் பக்கத்துல தான் இருக்கேன், நான் போய் Shruti யை தேடுறேன்.
பட் இல்லைன்னா நீங்க தனியா இங்க என்ன பண்ணுவீங்க? அதுவும் நான் வீட்டுக்கு போய் என்ன பண்ண போறேன்?
Listen, just go back to home. யார்கிட்டயும் எதுவும் சொல்லாத, எல்லாரும் பயந்துருவாங்க.
ஓகே ஓகே ஃபைன், நான் போறேன். But you take care, okay?
Shruti, நீ எப்பதான் இன்னொருத்தவங்க விஷயத்துல இன்டர்ஃபியர் ஆகாம இருக்க போறியோ தெரியல.
கடவுளே, நான் ஏன் தான் இப்படி எல்லாம் பண்ணணும்? ஒருவேளை அவங்க நம்மள ஃபாலோ பண்ணி தொலைஞ்சா என்ன பண்றது? அவங்க பின்னாடி துரத்துறாங்களா என்ன?
முன்னாடி பார்த்து ஓட்டு. வண்டி ஓட்டுறதுல மட்டும் கவனம் செலுத்துறியா?
நான் முயற்சி பண்றேன். நான் படத்துல எல்லாம் பாத்திருக்கேன், கண்டிப்பா வில்லன் பின்னாடி வருவான். அவன் வரானான்னு கொஞ்சம் பாரு.
Forget it, முன்னாடி பார்த்து ஓட்டு. Left left.
இங்க பாரு, என் புருஷன் மாதிரி இப்படி திட்டுறத முதல்ல நிறுத்து.
இந்த லூசு கிட்ட நான் வந்து மாட்டிக்கிட்டேன்.
இப்ப என்ன சொன்ன? என்ன சொன்னேன்னு சொல்லு. அவர் மாதிரியே பாராட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். சொல்லு.
நத்திங். நீ கம்முன்னு வண்டி ஓட்டு.
அட கடவுளே, அவங்க நம்மள நெருங்கிட்டாங்க போல இருக்கே.
தயவு செஞ்சு பின்னாடி பார்த்து ஓட்டுறதை நிறுத்து.
ஐயோ ப்ளீஸ், நீ கத்துறத முதல்ல நிறுத்து. அவங்க நம்மள ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
Shruti, ஏன் வண்டி நிறுத்த மாட்டேங்கிற? டேமேஜ்.
பின்னாடி பார்க்காத, தயவு செஞ்சு முன்னாடி பார்த்து ஓட்டு. Damn it. நீ ஏன் இதெல்லாம் செஞ்ச? எனக்கு உன்னோட ஹெல்ப் தேவையே படல. நானே அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சிருப்பேன்.
அப்படியா? எப்படி
தெரியாது, ஆனா வந்திருப்பேன்.
பரவாயில்லையே, உன்னை காப்பாத்தின பாவத்துக்கு நீ என்னையே திட்டிக்கிட்டு இருக்க.
ஓ left left left. Oh oh oh. All right, உனக்கு வண்டி ஓட்ட தெரியலல்ல, நான் உனக்கு சொல்லி தரேன். That is A B C. A for accelerator, B for brake and C for clutch.
எனக்கு தெரியும், என்ன டிஸ்டர்ப் பண்ணாத.
Left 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 left.
ஓ ஆமா, உனக்கு தான் வண்டி ஓட்ட தெரியும்ல, அப்ப நீயே ஓட்ட வேண்டியது தானே?
ஓட்டிடுவேன், பட் I can't. ஏன்னா எனக்கு ஹைட்டும் எட்டாது, வண்டி ஓட்டுற ஏஜும் இல்ல.
Ashwin, Ashwin, அவனுக்கு பின்னாடி துரத்திக்கிட்டு வரானுங்களே. கடவுளே, என்ன காப்பாத்துமா. இவனுங்க என்ன கொன்னுடுவானுங்க போல இருக்கு.
அவங்க நம்மள கொல்றாங்களோ இல்லையோ, நீ அவங்கள பேசியே கொன்னுடுவ.
ஓ ஷிட், எவ்வளவு ஹார்ன் அடிச்சாலும் வண்டி நிறுத்த மாட்டேங்கிறா.
Watch out! Oh God, நான் எங்க வந்து மாட்டிக்கிட்டேன்?
மாட்டிக்கிட்டியா? நீயா மாட்டிக்கிட்ட? உன்கிட்ட வந்து நான் தான் மாட்டிக்கிட்டேன்.
Shruti, stop the damn car.
நான் உன்னை காப்பாத்திருக்க கூடாது. நீ பேசுறத பார்த்தா நீயே அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி வந்திருப்ப.
ஓ ஓ,
Stop,
இந்த கார் எப்படி நின்னுச்சு?
B for break. எனக்கும் டிரைவிங் தெரியும்ல.
பை the வே, நீ காரை ராங் சைடுல பார்க் பண்ணிருக்க.
உனக்கு ரொம்ப தான் திமிரு. நான் உன்னோட உயிரை காப்பாத்திருக்கேன். எனக்கு நன்றி சொல்றதுக்கு பதிலா நீ என்ன திட்டிக்கிட்டே இருக்க.
நீ ஒன்னும் என் உயிரை காப்பாத்தல, உன்னாலதான் எனக்கு இந்த ஆபத்தான நிலைமை. அந்த கிட்னாப்பர்ஸ் பணத்தை வாங்கிட்டு போயிருப்பாங்க. But you could have killed me. உனக்கு கார் ஓட்ட தெரியாதுன்னும் போது எதுக்காக காரை ஓட்டுன?
சரிங்கப்பா, நான் ஒரு வேலை பண்றேன். உன்னை மறுபடியும் இந்த மார்க்கெட்கே கூட்டிட்டு போய் உன்னை அவங்க கிட்ட ஒப்படைச்சிடுறேன். அப்புறம் அவங்க கிட்ட தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க, உங்க சொத்தை தெரியாம எடுத்துட்டு போயிட்டேன், இந்தாங்க நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிடுறேன்.
லுக் அரவுண்ட் you, நம்ம மார்க்கெட் பக்கத்துல தான் இருக்கோம்.
பரவாயில்லையே, நான் சூப்பரா தான் வண்டி ஓட்டியிருக்கேன்.
ஆமா, நான் கொடுத்த டைரக்ஷன்ஸ்னால.
அதெல்லாம் இருக்கட்டும், அந்த கிட்னாப்பர்ஸ் மறுபடியும் இங்க வந்துட்டாங்கன்னா?
உன் கண்ணுக்கு இங்க ஏதாவது கிட்னாப்பர்ஸ் தெரியறாங்களா என்ன? எக்ஸாக்ட்லி, அவங்க எல்லாம் முட்டாளுங்க இல்ல மறுபடியும் என்னை இதே இடத்துல கிட்னாப் பண்றதுக்கு. என் மாமி என்னை தேடிட்டு இருப்பாங்க, அதனாலதான் திரும்பவும் நான் இங்க வந்தேன்.
அவரை கிட்னாப்பர் இல்ல, அவர் என்னோட புருஷன் Ashwin. Ashwin,
Ashwin,
Shruti, ஏன் தேவையில்லாம இதெல்லாம் செஞ்ச?
Ashwin, அந்த குழந்தைய.
I don't care. உனக்கு ஏதாவது ஆயிருந்தா?
Ashwin, Ashwin,
Mom, I am fine.
உன்னை எவ்வளவு நேரமா தேட தெரியுமா? நீ எங்க போயிருந்த?
மாம், ஆக்சுவலி கொஞ்சம் பேர் என்ன கிட்னாப் பண்ண முயற்சி பண்ணாங்க.
வாட்? நீயா ஒரு பொம்பளையா இருந்துகிட்டு இந்த காரியத்தை பண்ண உனக்கு அசிங்கமா இல்ல?
இங்க பாருங்க, நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க.
என்ன சொன்ன?
Mom, listen to me.
உனக்கு என்ன வேணும்? பணமா? பணத்துக்காக என்னெல்லாம் செய்யற? இரு, போலீஸ்க்கு போன் பண்றேன்.
எக்ஸ்கியூஸ் மீ, உன் குழந்தைய கிட்னாப் பண்ணவங்கிட்ட இருந்து இவ காப்பாத்திருக்கா. நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
Mom, listen to me.